தமிழர் பிரச்சினையில் இலங்கை புதிய ஜனாதிபதியின் நிலைப்பாடு என்ன? இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமாரா திசாநாயக்கா இலங்கையில் இடதுசாரி கட்சி ஒன்றிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதி ஆவார். அவர் 2000 ஆண்டில் முதல் முதலாக இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 2014ஆம் ஆண்டு JVPயின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேசிய மக்கள் சக்தி சார்பாக 2019ஆம் ஆண்டு போட்டியிட்ட அவர் 3 சதவீதங்கள் வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபயா ராஜபக்ச தேர்வான நிலையில் ஊழலுக்கு எதிராக அனுரகுமாரா திசாநாயக்கா தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வந்தார். இதனால் அவருக்கான ஆதரவு தளம் வலுவடைய ஆரம்பித்தது. மேலும் பொருளாதார நெருக்கடியின் போது நடந்த போராட்டங்களிலும் அனுரகுமாரா முன்னணியில் இருந்தார். இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் அனுரகுமாரா திசாநாயக்கா போட்டியிடுவதாக அறிவித்தார். அவருக்கு ஆதரவாக பல்கலைக்கழக மாணவர்கள், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் திரண்டனர். அனுரகுமாரா திசாநாயக்காவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கடந்த காலங்களோடு ஒப்பிட்டால் பெருமளவு கூட்டம் திரண்டது. கடந்த தேர்தலில் வெறும் 3 சதவீத வாக்குகளை பெற்ற ஒருவர் 2024 தேர்தலில் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருப்பது பலரது புருவங்களையும் உயர்த்தியுள்ளது. தற்போது அவர் தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டிருந்தாலும் அவர் தலைமை வகிக்கும் ஜனதா விமுக்தி பெரமுனவின் கடந்த காலம் வன்முறைகளால் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். கடந்த ஜூன் மாதத்தில் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்த தமிழ் அரசியல் தலைவர்களை சந்தித்து ஆதரவு கேட்ட அவர் தற்போதைய நிலையில் இலங்கை தமிழர் பிரச்சினையில் அவரது நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது குறித்து பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன.